வணக்கம், இது உங்கள் Tamil Trends. உங்கள் மூளைக்குள் இந்த ஒரே ஒரு சிப் போதும், மனித குலத்தையே அதிரடியாக மாற்றும். எலான் மஸ்க் மனித மூளைக்குள் கம்ப்யூட்டர் சிப்களை பொருத்த விரும்புகிறார் என்று முதலில் கேள்விப்பட்ட பொழுது அவர் என்ன பைத்தியமா என்று என்ன தோன்றியிருக்கும். மருத்துவ அபாயங்கள் நீக்கப்பட்டாலும் சிப் எந்த நன்மையும் அளித்தாலும் மனிதர்கள் தங்கள் சிந்திக்கும் திறனையும் சுதந்திரமான விருப்பத்தையும் விட்டுவிட தயாராக இருப்பார்களா? அவர்கள் தங்கள் உணர்வுகள் மற்றும் தொழில்களுக்கு ஒரு சிப்பை நம்புவார்களா? இந்த கேள்விகளுக்கு இல்லை என்பதே பதிலாக இருக்கும். இருப்பினும் டேனியல் கெலன்ட்ரின் கட்டுரை அந்த பார்வையை மாற்றுகின்றது. டேனியல்ஸ் ஒரு கணக்கீட்டு நரம்பியல் நிபுணர் ஆவார், ஹெட்ஜ் நிதி தலைவரும் கூட. உங்கள் மூளையில் பொருத்தப்பட்ட சிப் உங்களை மற்றவர்களை விட முன்னிலைப்படுத்தினால் அதை பயன்படுத்திக் கொள்ள விருப்பம் பாட்டீர்களா என்பது அவரது கேள்வி. உங்கள் பதில் இல்லை என்றால் நீங்கள் உங்கள் போட்டியாளர்களை விட பின்னால் விழும் அபாயம் உள்ளது. அப்போது நீங்கள் எவ்வளவு புத்திசாலியாக இருந்தாலும் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வயதாகிவிடும். சில தசாப்தங்களுக்கு முன்பு வரை இணையம் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் அறிவியல் புனை கதைகளின் பொருட்களைப் போலவே தோன்றியது. இரண்டும் இல்லாத வாழ்க்கையை இப்போது கற்பனை செய்து பார்க்க முடியாது. இன்டர்நெட் மற்றும் ஸ்மார்ட் போன் இல்லாதவர்கள் இரண்டும் உள்ளவர்களை விட பின்தங்குவார்கள். அப்படியென்றால் மூளை சில்லுகளிலும் இதேதான் நடக்கப் போகிறதா? மூளை சில்லுகள் ஸ்மார்ட் போன்களைப் போலவே அவசியமாகவும் பொதுவானதாகவும் மாறுமா? எலான் மஸ்க் வழக்கமான சிகிச்சை முறையில் குணமாகாத நோயாளிகளுக்கு ஒரு மருத்துவ சாதனமாக மூளை சில்லுகளை அறிமுகப்படுத்தியுள்ளார். அவரது நிறுவனம் நியூராலிங்க் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் முதல் மனித உள்வைப்பை நிகழ்த்தியுள்ளது. பொருத்தப்பட்டவரின் பதில் நன்றாக இருந்ததாக நிறுவனம் கூறுகின்றது. மூளை சில்லுகள் தங்கள் உதவியுடன் மனிதர்களின் எண்ணங்களை தொழில்நுட்பத்தை கொண்டு கட்டுப்படுத்த முடியும் என்பதை காட்டுகின்றன. சோதனையின் போது முடக்குவாத நோயாளிகள் ரோபோ கைகளை நகர்த்தினார்கள், கர்சரை நகர்த்தினார்கள். ஒரு நோயாளி அதை பற்றி யோசித்துக் கொண்டே வீடியோ கேம் விளையாடினார். இந்த சில்லுகள் மனச்சோர்வு, டிமென்ஷியா, ஸ்கிசோஃப்ரினியா மற்றும் பிற மன நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தலாம். பணக்கார நாடுகளில் இந்த நோய்கள் ஒரு பெரிய பிரச்சனை. ஆனால் மருத்துவ பரிசோதனைகள் வெற்றியடைந்தாலும் பல ஆண்டுகளாக மூளைச் சில்லுகளை எந்த நாடும் அங்கீகரிக்காது. இதற்கு காரணம் அதன் கடுமையான விளைவுகள் தான். இருப்பினும் அனுமதி கண்டிப்பாக வழங்கப்படும். இந்த சில்லுகள் மருத்துவத்துறையில் பெரும் ஆற்றலை கொண்டுள்ளன. மூளைச் சில்லுகள் ஒருமுறை ஆரம்பித்தால் கட்டுப்படுத்த முடியாது. கருவின் குறைபாடுகளை கண்டறிய அம்னியோசென்டெசிஸ் மற்றும் சோனோகிராஃபி கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் உரிமம் பெற்றவுடன் அவை பெண் கருவை கண்டறியவும் கருக்கலைப்பு செய்யவும் பயன்படுத்த தொடங்கப்பட்டது. எந்த ஒரு தொழில்நுட்பத்தின் பயன்பாட்டையும் கட்டுப்படுத்துவது மிகவும் கடினம். பெரிய லாபத்திற்கு வழிவகுத்தால் விதிகளை மீறுவது கட்டுப்படுத்த முடியாது. மூளை சில்லுகளால் ஏற்படும் ஆபத்து அதுதான். இதை மருத்துவ சாதனமாக மட்டும் பார்க்கக்கூடாது. இது மனதை கட்டுப்படுத்தும் சாதனம். இதுதான் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இந்த துறையில் பல பில்லியன் டாலர்களை முதலீடு செய்ய தனியார் நிறுவனங்கள் தயாராக உள்ளன. டேனியல் கலண்டர், இது இனி சில ஆண்டுகளில் வந்துவிடும். இந்த சில்லுகள் ஸ்மார்ட் போன்கள் போன்று முடங்கி அல்லது மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் சந்தைப்படுத்தப்படும். தற்போதுள்ள சாதனங்கள் செய்வதை விட மூளை சில்லுகளின் திறன் மிக அதிகமாக இருக்கும். நாம் எதை பார்த்தாலும் புகைப்படம் எடுக்க முடியும். அதை பற்றி சிந்திக்க நேரம் எடுக்கும். சிந்தித்து பார்த்தால் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு செய்திகளை அனுப்புவீர்கள். அவர்களின் பதில்களை உங்கள் மனதில் கேட்க முடியும். எந்த மொழியிலும் பேசவும் எதையும் எவ்வளவு நினைவில் வைத்திருக்கவும் முடியும். பின்னர் பணம் செலுத்துவதற்கு பர்ஸ் அல்லது போனை வைத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. மூளை சில்லுகளின் வரைபடத்தின்படி நமது நினைவாற்றல் AI மூலம் ஒழுங்கமைக்கப்பட்டு அது தொடர்பான கொள்கை நிபுணர்களால் உருவாக்கப்படும். யாரேனும் ஒருவரின் மனதில் கிரிமினல் அல்லது சமூக விரோதம் எண்ணம் தோன்றினால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அது பற்றி அப்போதே தெரிந்துவிடும். இருப்பினும் இதில் மிகவும் ஆபத்தான அம்சம் என்னவென்றால் அரசாங்கங்கள் தங்கள் குடிமக்களின் மனதை சிப்ஸ் மூலம் கட்டுப்படுத்த விரும்புகின்றன. மூளை சில்லுகளுக்கான வியாபாரம் விரைவில் தொடங்கும். அதாவது ஹார்ட்வேர் மற்றும் சாஃப்ட்வேர் தயாரிக்கும் நிறுவனங்கள் கோடிக்கணக்கான மனிதர்களின் மனதை கட்டுப்படுத்தும் வழியை கொண்டிருக்கும். நாம் வரலாற்றை பார்த்தால் எந்த ஒரு விஞ்ஞான முன்னேற்றமும் தவறாக பயன்படுத்துவது பற்றிய அச்சங்கள் உள்ளன. ஆனால் காலத்திற்கேற்ப மாற்றம் என்பதை சமாளிக்க முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.